ஆடி மாசம்னாவே எல்லா குடும்பத்திலையுமே இப்படிதாங்க இருக்கும். ஆடி மாசம் அம்மனுக்கு கூழு காய்ச்சி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் தெரியுங்களா? அந்த மாதிரி சந்தோஷமான நிகழ்ச்சியில தான் நான் கலந்துக்கிட்டேன். எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம சூப்பர் ஃபேமிலினாவே சந்தோஷத்துக்கு பஞ்சமே கிடையாதுங்க. அந்த மாதிரி சந்தோஷமா தான் இன்னைக்கு அம்பத்தூர்ல இருக்கிற மோகன் சார் வீட்டில் இருக்க என் சூப்பர் ஃபேமிலியோட சூப்பர் கேம்ஸ் எல்லாமே வச்சு பரிசுகளை அள்ளி கொடுக்க போறோம். இது welcome to super family. வாங்க போலாம். மேஜிக் பண்றீங்க. ஓகே, நம்ம சூப்பர் ஃபேமிலியில மோகன் சார் வீட்டுக்கு வந்தாச்சு. மோகன் சார் வீட்டில் எல்லாருமே பொங்கல் கூழ் எல்லாம் கொடுத்து ரொம்ப உபசரிப்புலாம் பயங்கரமா பண்ணாங்க. ஆடி திருவிழாவை சும்மா அதிரடியா முடிச்சாச்சு. அக்கா, உங்க பேருங்கக்கா?
சொல்லுங்கள். என் பேர் அமுதா.
அமுதா. என்ன பண்றீங்கக்கா?
நான் ஹவுஸ் ஒய்ஃப். ஆமாம்
எப்பவுமே இந்த மாதிரி தான் கொண்டாடுவீங்களா ஆடி திருவிழானாவே குடும்பத்தோட?
ஆமாம், ஆடி திருவிழாவில் எப்போவுமே இப்படி தான் இருப்போம்.
வேற என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் நீங்க ஒண்ணு கூடுவீங்க?
தீபாவளி, பொங்கல் எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். போர் அடிச்சுன்னா எல்லோரும் சண்டேஸில் ஒன்றா குடிப்போம்.
என்ன ஒன்னா குடிப்போம் அந்த மாதிரி இருந்தது என் காதுல, பயந்துட்டேன் நானு.
ஜாலியாக ஒன்றா கூடி
ஹாய் மோகன் சார், அப்புறம் எங்க ஒர்க் பண்றீங்க சார்?
நான் பிஸ்னஸ் பண்ணுறேன். ஆமாம், Computer sales and service.
பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன business sir? நீங்க சொந்த ஊருங்கம்மா?
காஞ்சிபுரம்.
எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
4 பேர்.
4 பேரா? யார் யார் இங்கே எத்தனை பேர் இருக்காங்க?
இங்கே பெரிய பொண்ணு, அது
ஓகே, வணக்கம்க்கா.
சின்ன பையன், கடைசி பையன், இந்த அம்மா, ஒரு பெரியவன் ஒருத்தன் வீட்டில் இருக்கான்.
கடைசி கடைக்குட்டி. ஆ ஆ நீங்க தான் கடைசியா? ஓ, வீட்டில் இருக்காருங்களா?
அண்ணா தான் எனக்கு எல்லாம் பெஸ்ட் ஃப்ரெண்டு எல்லாமே. நான் அண்ணன் தங்கச்சி மாதிரியே இருக்க மாட்டோம், எப்பவுமே ஃப்ரெண்டு தான். இவங்களும் அப்படி தான், பிரச்சனையே கிடையாது.
ஏதாவது பிரச்சனை, ஏதாவது மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி அடிச்சுப்போம். அச்சுப்போம்னா அந்த அச்சுப்போம் இல்லை, அது அச்சு இது வேறு ஃப்ரெண்ட்லியா. ஓகேவா?
எது எதுக்கெல்லாம் கோச்சுப்பாங்க?
ஃபோன் பண்ணலன்னு தான் மெயினாக கோச்சிப்பாங்க.
அக்கா, நீங்க ரெண்டு பேரும் அதை அப்படியே ரீலா பேசுனதா ரியலா இப்ப எங்களுக்கு நீங்க பேசியே ஆகணும். ரெண்டு பேரும் ஃபோன், ஆளுக்கு ஒரு ஃபோன் எடுங்க. இங்க பாருங்க, ஒரு வாரம் இல்ல 3 மாசமா ஃபோன் போடல. அப்படி அந்த ஃபயர் இருக்கணும், அந்த ஃபயர் இருக்கணும். ஓகேங்களா?
இல்லை இத்தனை வருஷத்துல.
இது சரி சரி சரி, ஒரு 3 வாரம் கணக்கு வச்சுப்போம்.
ஹலோ,
ஹலோ, சொல்லுங்க அண்ணி, எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கு? எப்படி இருக்கம்மா?
நல்லா இருக்கேன் அண்ணி.
என்ன ஃபோனே காணோம்?
ஃபோன் அங்கே தான் இருக்கு அண்ணி.
எங்க உங்களை கொஞ்சிக்கவா சொன்னேன்?
வரக பேச.
ஓ, இப்பதான் ஸ்டார்ட் ஆகுதா? ஓகே ஓகே, அது அப்படிதான் வரும்.
ஃபஸ்ட்டு வந்து அப்படி தான் பேசுவோம் நாங்கள், அப்புறம் தான்
சரி, கஸ்டமர் கேர் மாதிரி ஆரம்பிச்சு அப்புறம் ஃபயர்ல முடிப்பீங்க.
ஏன் ஃபோன் பண்ணல, அது ரீசன் சொல்லு.
கொஞ்சம் வேலை இருந்துச்சு.
பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு வைங்கக்கா.
பேலன்ஸ் இல்லைன்னு சொன்னால் நம்ம டெய்லி வேலை இருக்கே, நான் பண்ணாதான் நீங்கள் பண்ணணுமா?
என்ன வேலை? டெய்லி தான் வேலை இருக்குது.
நீங்கள் பண்ணக்கூடாதா?
நான் தானே டெய்லி ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் பண்ணினா
டெய்லி பண்ணலையே, என்னடா அண்ணி நாளால் ஃபோன் பண்ணமே, என்ன காணுமே அப்படின்னு கேட்கணும்.
நீங்கள் தான் கேட்கணும். நானே தான் ஃபோன் பண்ணேனா?
சரி, நம்மளா சாப்பிட்டு வந்துடுவோம்.
நான் பொங்கல் சாப்பிட்டு வந்துடலாம்.
சரிங்க அண்ணி, யாரோ வந்திருக்காங்க, கட் பண்ணிடுறேன்.
யாரோ வந்திருக்காங்களா? போட்டு போட்டு ஆனந்த்னு ஒரு பர்ஃபார்மர் வந்திருக்கேன், ஒரு ஆங்கர் வந்திருக்கேன், யாரோ வந்திருக்காங்களா? ஃபோன் வச்சிட்டீங்களா? அவங்களுக்கும் கேட்டுற போகுது. பப்ஜி பாய், பப்ஜி பாய் தானே நீங்க? ஹேர் ஸ்டைல் காமிங்க பிரதர், இப்படி திரும்புங்க. ஆசை வச்ச பச்சை கிளியே. இது வந்து இந்த ஜெனரேஷனுக்கான ஒரு டிஆர். என்ன நேம் அந்த நேம்? கட்டிங் நேம் அது இது கூழ் ஊத்துற கட்டிங்கா?
கூழ் ஊத்துறதுக்குன்னு தனியாக கட் பண்ணு.
தர்ஷிகா, எனக்காக ஒரு ரைம்ஸ் பாடுறீங்களா?
ஆலமரத்தில் விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, கொக்கு கொக்கு குளிப்பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு.
Super super super. என்ன ஒரு சிரிப்பு. ஓகே, நம்ம சூப்பர் ஃபேமிலி டாஸ்க் விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா கேமுக்கு போக போறோம். கேம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்க ஆப்போசிட்ல ஒருத்தர் யாரோ சொன்னீங்களே, நீங்க ராமமூர்த்தி சார் ஃபேமிலி தானே சொன்னீங்க, அவரு கூட தான் நம்ம போட்டியில இறங்க போறோம். ஓகேங்களா? ஃபைனல் கேம் வரைக்கும் போறோம், ஜெயிக்கிறோம், பரிசை தட்டுறோம், தூக்குறோம், சூப்பர் ஃபேமிலிங்கிற பட்டத்தை வாங்குறோம். அதுக்கு முன்னாடி சூப்பர் ஃபேமிலி டாஸ்க் முடிச்சாதான் அடுத்தடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா போக முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம சொல்ல வேண்டியது இது சூப்பர் ஃபேமிலி. ஓகே, நான் வந்து லைனா வந்து சில கொஸ்டின்ஸ் கேட்பேன், this R that. ஓகேவா? இந்த கேமோட நேம். ஓகே, யார்கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்கலாம்? அக்கா, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் டப்பு டப்பு டப்புன்னு ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தான் சொல்லணும், அடிச்சு நவுத்தி போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உங்களுக்கு 10 ஆண் குழந்தைகள் இருந்தா பிடிக்குமா, இல்ல 10 பெண் குழந்தைகள் இருந்தா பிடிக்குமா?
ஆண் குழந்தைகள் தான் பிடிக்கும்.
அப்படியா?
ஒரே ஒரு பொன் குழந்தை வச்சு அனுபவிச்சாச்சு, அதனால 10 ஆண் குழந்தை தான்.
நீ தட்டாத, உன்னை வச்சுதான் எல்லாரும் தட்டிட்டு இருக்காங்க. சார், உங்கள்கிட்ட கேட்கிறேன் சார், உங்களுக்கு பிராண்ட் புது வீடு, பிராண்ட் நியூ கார் எது வேணும்?
New car.
New car. பாப்பா, உன்கிட்ட நான் கொஸ்டின் கேட்குறேன், ஓகேவா? ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு, ஓகேவா? அது ஃபுல்லாக வந்து சாக்லேட்ஸு இல்லை ஐஸ்கிரீம்ஸ், எதுல நீ குதிக்கணும்னு ஆசைப்படுவ?
சாக்லேட்.
சாக்லேட்ஸ்லையா?
என் சாக்லேட் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா? இப்போ சாப்பிடுங்க. ஓகே, சூப்பர் ஃபேமிலி டாஸ்க் வந்து சூப்பராக பண்ணியாச்சு. அடுத்து நம்ம கேமுக்குள்ளே தான் போக போகிறோம். அந்த கேமோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ஒருத்தருக்கு சவால் விட போகிறோம். உங்களுக்கு ஆப்போசிட் டீம் ராமமூர்த்தி சார் ஃபேமிலிக்கு தான் சவால் விட போகிறோம். அவருக்கு ஒரு சவால் விட்டுறலாம். சவால்! நம்ம சூப்பர் ஃபேமிலியில மோகன் சார் வீட்டுல விளையாட போற கேமோட நேம் தட்லாட்டம்.
மோகன் சார், உங்க ஃபேமிலியில இருந்து தான் விளையாட போறீங்க. 4 பேர் விளையாடுவீங்க, ரெண்டு ரெண்டு பேரா டீம் இப்படி நின்னுக்கணும் சார். ஒரு பால் எடுத்து அடிச்சுக்கிட்டே போயிட்டு அந்த பேஸ்கெட்ல போடணும். ஓகேங்களா? 80 செகண்ட்ஸ் உங்களுக்கு டைம் தரும். 6 பால் போடணும். ஓகே, இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. 2 பேர் இப்ப விளையாண்டுட்டு போனோம் இல்லையா, அதே மாதிரி அங்க போட்டதுக்கு அப்புறம் தான் அடுத்த டீம் இங்க ரெடி ஆகணும். 3 2 1 start time. Clap பண்ணுங்க, நல்லா என்கரேஜ் பண்ணுங்க. Wow wow, super super super. No no no, உருட்டுனா பால் எடுத்துருவேன்.
இந்த
பாலை தூக்கி நான் வெளியே போட்டுருவேன். கீழே விழுந்ததுக்கு அப்புறம் அவங்க மட்டும் சிரிச்சுக்கிட்டே போறாங்க. வா வா வா, சரி போனா போதுன்னு ஒரு பால் உருட்டுட்டேன். ஐயா யோ, come on come on மோகன் sir, super super super. Oh ஐயா ஐயா, okay okay, come on, 15 seconds only, 15 seconds. Wow, super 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 super. Wow, 3. என்ன கேம் இப்படி விளையாண்டுட்டு இருக்கீங்க? Time up. Okay, சூப்பரா விளையாண்டீங்க. சூப்பரா வந்து இவங்க 2 பேரும் விளையாண்டாங்க. நீங்க சூப்பரோ சூப்பர்னு விளையாண்டீங்க. ஓகேவாக்கா?
அந்த ரெண்டு நாள் அவங்க எப்படி வின் பண்ணிருப்பாங்க?
அதுக்கு பக்கெட்ல எடுத்து போய் கொட்டி இருக்கலாங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் அதை சொல்லலையே.
நான் சொல்லலையா?
நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னா
சரி,
சொல்லியிருந்தா பக்கெட்டி மாத்தியே வச்சிருப்போம்ல, மாத்தியே வச்சிருக்கலாம்.
மாத்தி வச்சிருப்பீங்களா? ஐயோ தெரியாம வந்துட்டேன்ப்பா சாமி. எத்தனை பால்னு பாப்போமா? 1 2 3 4 5 6 7. சூப்பர். வாவ், சூப்பரா விளையாண்டீங்க. சூப்பரா தட்லாட்டம் கேம பட்டாசு கிளப்பிட்டீங்கன்னு தான் சொல்லணும். அடுத்தது நான் யாரை போய் மீட் பண்ண போறேன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அப்படி இப்படி சொன்னீங்கல்ல, ராமமூர்த்தி சார் ஃபேமிலி, அவங்க ஃபேமிலிக்கு தான் போக போறோம். அங்க போயிட்டு கேம் வச்சுட்டு அடுத்து ஃபைனல் கேம்ல மீட் பண்ண போறோம். என்னங்க புடிச்சு தள்ளி விடுறீங்க? நான் மட்டும் கிடையாது, நீங்களும் தான். வாங்க வாங்க வாங்க, எல்லாம் ஜாலி பண்ணலாம் வாங்க. Welcome back to இது சூப்பர் family பவர் பை சத்யாவில் மொபைல் போன்கள். எல்லாரும் அவங்க அவங்களோட இடத்துல அப்படியே உட்காந்துருங்க. நம்ம சூப்பர் ஃபேமிலியில மோகன் சார் ஃபேமிலி செம்ம ஜாலியா செம்மையா கேம்லாம் விளையாண்டு அவங்க செம்ம சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பேசணும். அவர்கிட்ட கேட்டோம், நீங்க யாரோட போட்டி போட்டு விளையாட போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எங்க மாமா ராமமூர்த்தி ஃபேமிலியோட தான் நாங்க விளையாட போறோம்னு சொன்னாங்க. ராமமூர்த்தி சார் ஃபேமிலியோட தான் இருக்கும். ராமமூர்த்தி சார் ஃபேமிலி நல்ல ஒரு தடவை பெரிய கைத்தட்டல் கொடுங்க. Super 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 super. இருங்க, ஏன் இந்த கைத்தட்டலை விட ஒரு கொரட்டை சத்தம் வந்துட்டு இருக்கு? எங்க வருது அது? எங்கங்க வருது? யாருங்க அங்க?
என்னோட தம்பி சார்.
என்ன இங்க என்னென்ன பண்றீங்க? எழுந்துறீங்க, ஸ்டாண்ட் அப்.
இப்போ நான் சில விஷயங்கள்லாம் உங்ககிட்ட கேட்க போறேன்.
கேளுங்க.
நீங்க சொந்த ஊர் எங்கங்கப்பா?
சொந்த ஊர் எனக்கு மதுரை.
மதுரை.
ஆமாம்.
இது வரும்போது ஏதோ வேலைக்காக வந்தீங்க?
வேலைக்காக தான் வந்தேன். நான் வந்து ஒரு இன்டீரியல் மர சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இன்டீரியல்
மர சம்மந்தப்பட்ட வேலை. ஓகே ஓகே.
இன்டீரியல் டெக்கரேட்டர் நான் வந்து.
அண்ணா ஹாய்ண்ணா.
ஹாய்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
நல்லா இருக்கீங்களா? நீங்க எங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஐடியில் இருக்கேங்க. செயின்சஸ்ன்ற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க எந்த ஊரு?
நான் மதுரை தான்.
மதுரை தானா நீங்களும்? இல்ல எல்லாருமே மதுரையா? ஓகே. மதுரையில எங்கங்கம்மா நீங்க?
நாங்க வந்து மதுரையில சமயநல்லூர்.
இந்த ரெண்டு தங்கங்களை பெத்த தாயே நீங்க தானே? நல்லா இருக்கீங்களா? உங்க பேரு?
துர்காதேவி.
சொல்லுங்க, இந்த ரெண்டு தங்கங்களை பத்தி சொல்லுங்க நீங்க.
எங்களோட பெரிய சொத்தே அவங்க ரெண்டு பேரும் தான்.
இப்ப வேற எது சொத்துலாம் வாங்க மாட்டீங்க வெளியில? ப்ராப்பர்ட்டி எது கொடுத்தாலும் வேணாம்.
இவங்களுக்கு அடுத்துதான் அதெல்லாம்.
நீங்க சொல்லுங்கம்மா. ஹாய்.
ஹாய்.
தம்பியோட அத்தை நீங்க தான். அத்தை பேர் என்ன?
கவிதா.
கவிதா அத்தை. நீங்க என்ன பண்றீங்க?
நான் எம்எஸ்சி மேக்ஸ் முடிச்சுட்டு அக்கௌண்டன்ட்டா வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க அது மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டா?
ஆமா.
மேக்ஸா?
ஆமா.
மேக்ஸா?
ஆமா.
மேக்ஸா? மேக்ஸா?
ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க?
மேக்ஸ் டீச்சரையும் பிடிக்காது, மேக்ஸ் சப்ஜெக்டையும் பிடிக்காது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாதா? உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் மேக்ஸ்?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி ஓகே. 66 66 எத்தனை?
132.
132 132
264.
266.
264.
260.
தப்பா சொல்லாதீங்க.
எனக்கு தான் தெரியாது. 264 264 264 எத்தனை?
500 500 306.
500 50306.
இல்ல இல்ல,
உங்க ஆபீஸ்க்கு இது தெரியாம பாத்துக்கிறேன். ஓகேங்களா? 528 528 எத்தனை? நான் கொஸ்டின் அவங்க கிட்ட கேக்குறேன், நீங்க இப்போ கொஸ்டின் அவுட் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
இந்த 1056.
நீங்க ஒரு மேத்ஸ் டீச்சர் லெவலுக்கு போயிட்டு இருக்கீங்களே. இப்போ ரெண்டு பேருக்கும் போட்டி வைக்கிறேன். யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்கன்னு பாப்போம். எல்லாருமே சைலண்டா இருங்க, ஓகேவா? 5 5 எத்தனைங்கம்மா?
10.
10. சூப்பர். 10 10 20.
20.
25 25 50 50 140 140
50. 100. 280.
280 கூட ஒரு 5 கூட்டினீங்கன்னா
285.
அதுல 5 கழிச்சீங்கன்னா 280ல இருந்து ஒரு 6 வகுத்தீங்கன்னா
280. ஐயோ.
இல்ல இல்ல இல்ல, அந்த வகுத்தல் பெருக்கல் இதுல வேற எதுவும் இல்ல இல்ல. அங்க 280ஓட ஒரு 400 கலந்தீங்கன்னா சேர்த்தீங்கன்னா
680.
டக்குன்னு வரல.
டக்குன்னு வரல. அப்ப நீங்க தான் வின் பண்ணீங்களா? Okay super. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் 10th முடிச்சிருக்கேன்.
10th முடிச்சிட்டு
போலீஸ் ட்ரைனிங் முடிச்சிருக்கேன். என்னை போக கூடாதுன்னு சொல்லி தான் கல்யாணமே பண்ணாங்க. ஆமா.
இப்ப போலீஸ் இல்ல?
இல்ல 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 இல்ல.
அப்பா அப்ப ஏதாவது நடந்திருக்கா வீட்டுல?
அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்ல.
இல்லை.
ஓகே. தம்பிக்கு அவருக்கு பையனுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை.
யாருக்குமே நடந்ததில்லை.
நீங்க வீட்டுக்குள்ளார ஒரு மகளிர் போலீஸா இருந்ததே கிடையாது.
என்னோட கண்டிப்பாக இல்லை.
அண்ணன் நீங்க என்ன ஒரு தாடி வச்சு விஜய் சேதுபதி மாதிரி இருக்கீங்க. ஓகே அண்ணா, நீங்க சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
வணக்கம் சார். என் பேர் விஜயசேகரன்.
நீங்க சொந்த ஊர் என்ன ஊருங்கண்ணா?
சொந்த ஊர் எனக்கு திருச்சி பக்கத்தில் துறையூர்னு ஒரு ஊர்.
ஓகே. பக்கத்துல உங்க பேரு?
சாய்ராஜ்.
நீங்க என்ன ஊரு?
நான் மதுரை தானே.
மதுரை தானா நீங்க? ஓ, மோஸ்ட்லி எல்லாருமே நிறைய பேர் மதுரை தான்.
என் தம்பி பையன் சார்.
அப்படிங்களா? எனக்காக ஒரு மதுரை ஸ்லாங்ல ஒரு சில டைலாக்ஸ்லாம் சொல்லுங்க பாப்போம். அப்படியா? சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசுவீங்க. அக்கா பேசுக்கா, மதுரை ஸ்லாங்லக்கா.
என்னப்பா உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
என் கூட பிறந்தவங்க 3 பேர். தங்கச்சி ஒன்று, தம்பி ஒன்று.
டென்ஷன் ஆகுங்கக்கா, அப்படியே கோவமா பேசுங்க பாப்போம்.
என்னப்பா நான் கேட்டுட்டு இருக்கேன், நீ கம்முன்னு இருக்கிற.
சொன்னா நான் பதில் சொல்லி ஆகணுமா?
அடுத்தது அடுத்தது
வாய்க்கிலே பேசிட்டு இருந்தா காது கேட்க வேணாமா? காது வாய் திறந்து பேசுப்பா.
வாய்க்குள்ள கொலக்கட்டை வச்சிருக்கேன்,
எனக்கு கொஞ்சம் கொடுவே.
என்ன?
தர முடியாதுல்ல.
ஓ, வாயில கொலக்கட்டை வச்சிருக்காரு, அது உங்களுக்கு கொஞ்சம் வேணும். அது அக்காவுக்கு ஒண்ணும் இல்லை, அது பொங்கலு கூழு கொலக்கட்டை, அந்த ஈட்டிங் ஐட்டம்ஸ் தான் நிறைய வரும் அக்காவுக்கு. இப்போ ஒரு சூப்பர் family டாஸ்க்னு ஒன்று இருக்குமா, அந்த டாஸ்க்கு முடிச்சிட்டோம்னா அடுத்தது நம்ம கேமுக்குள்ளார கால் எடுத்து வைக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு நான் இந்த பொருளை ஒருத்தர்கிட்ட தரப்போகிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு யாருக்கு தரலான்னு பார்த்தா அம்மா உங்களுக்கே தரமா நான். இந்த கிஃப்ட்டை நீங்கள் வச்சுக்கோங்க. நிக் நேம் தான் ஒரு டாஸ்க் வச்சுருக்கோம். ஓகேங்களா? இங்கே இருக்கிறதுல நீங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு பட்ட பேர் வைக்கணும். ஓகேவா? நாங்கள் எல்லாரும் கண்ணை முடிப்போம், நீங்கள் எழுதிட்டு கேமராவில் காமிங்க. ஃபஸ்ட்டு யாருக்கு வைக்கலான்னா அப்பாவுக்கே ஒரு பேர் வைங்களேன். எல்லாரும் கண்ணை மூடுங்க. அங்கே பார்த்துட்டு விஜய் சேதுபதினே. அக்கா கண்ணை மூடுங்க, கல்லாட்டம் விளையாடாதீங்க ப்ளீஸ். வச்சிட்டீங்களா? இன்னும் ஒரே எழுத்துலயேவா? அப்படி காமிங்க, அங்க காமிங்க என்னன்னு. எம்டனா? சார் இவ்வளோ பொறுமையா சாந்தமா இருந்தீங்க, உங்களுக்கு அப்படி ஒரு பேர் வச்சிருக்காங்க. அந்த லிவரை கொடுத்து சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா அந்த மாதிரி எம்டனா?
ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆபீசர்கிட்ட எவ்வளவு நேரம் நான் வம்பிழுத்துட்டு இருந்தேன். ஐயா எனக்கும் இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்க, 6 மணிக்கு மேல காது கேட்காதுங்க, அது அவங்களா எழுதுனது. ஆமா நீங்க சொல்லுங்க.
வீட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, சிரிக்க மாட்டாங்க. இப்போ இவ்வளோ சிரிக்கிறாங்க.
ஆமாமா, அது சிரிக்க வச்சது யாரு?
அது மாதிரி அவங்க
இதுக்கெல்லாம் கை தட்ட மாட்டீங்க. இருங்க, நாதான் நாதான் நாதான்.
அவங்க பசங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அவங்க பையன் இருந்தாங்கன்னா சிரிச்சுட்டே தான் இருப்பாங்க. என் பையன் வம்பிழுத்துட்டே தான் இருப்பான். அவங்களுக்கு நான் எங்கள் பசங்க தான் அவங்களுக்கு உலகம்.
அக்கா நீங்க எழுதுங்கக்கா. அந்த கல்வெட்டுல உங்களோட வீட்டுக்காரரோட அந்த கேரக்டர் நேம் அப்படியே பதிங்க, அந்த நிக் நேம. எழுதிட்டீங்களா? காமிங்க கேமராக்கு. வார்டன் ஆபீசரா? என்னது இது புதுசா இருக்கு, எதனாலக்கா
அப்படிதான்.
வார்டனாவது ஃப்ரீயாக விடுவாங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஏன் வீடு அப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லி கேள்வி கேட்டே கொன்றுவார்.
இப்படி இருக்கு அப்படி இருக்கு? இனிமேட்டு என்ன பண்ணீங்க, இந்த மாதிரி போர்டு வாங்கி எழுதிட்டு போயிடுங்கண்ணே, கேட்காதீங்க. ஓகேவா? அடுத்தது அண்ணா நீங்க என்ன, அம்மா வந்து அப்பாவுக்கு எழுதுனாங்க, நீங்க அம்மாவுக்கு எழுதுங்க. என்ன ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருப்பார் போல, டப்ப டப்ப டப்பன்னு அங்க பாக்காதீங்க.
குண்டு அம்மா. ஓகே, வீட்டுல குண்டம்மா குண்டம்மா தான் கூப்பிடுவீங்களா? கோவமா இருக்கும்போது பேசுவீங்களா இல்ல பாசமா இருக்கும்போது பேசுவீங்களா? இந்த மாதிரி எப்பவுமே குண்டம்மா தானே.
எப்பொழுதுமே குண்டம்மா தாங்க கூப்பிடுவேன்.
கோவமா இருக்கும்போது எப்படி கூப்பிடுவீங்க? அந்த ஸ்லாங் எப்படி இருக்கும்?
ஏ குண்டம்மா, ஏ குண்டம்மா.
அங்க பார்த்து கூப்பிடுங்க. ஆனா கூப்பிட்டோன்னே ஹாய் சொல்ற ஒரே அம்மா நீங்களா தான் இருப்பீங்க. அக்கா நீங்கக்கா, நீங்க யாருக்கு தரீங்கன்னா உங்க வீட்டுக்காரருக்கு கொடுங்க. இங்க இல்ல அவரு, தைரியமா நீங்க என்ன வேணாலும் எழுதலாம். இது அக்காவோட ரியாக்ஷன் பார்க்கும்போது இது கோவமா கூப்பிடுறது. காமிங்க. மொட்டை பாஸ். கோவமா இருக்கும்போது மொட்டை பாஸ்னு கூப்பிடுவீங்களா?
ஆமா.
ஓகே, எப்படி கூப்பிடுவீங்க?
மொட்டை பாஸ்.
பாசமா இருக்கும்போது?
என்னங்க?
Okay, super. இதே மாதிரியே ஜாலியா நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துட்டு நம்மளோட கேமுக்குள்ள போக போறோம். அடுத்தது நம்ம போற கேம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாங்களும் பிஸ்தா. இந்த கேமோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கப்ஸ் இருக்கு இல்லையா, இந்த கப்ஸை வந்து நான் அடுக்கிறேன் பாருங்க. இப்போ 2 3 4 5 6 கப் வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் ரோல்ல. அடுத்தது இதுக்கு மேல எத்தனை, இதே மாதிரி அடுக்கிட்டு போகணும். ஓகேங்களா? இந்த மாதிரி அடுக்கிட்டு அதை அப்படியே கலைக்கணும். இந்த மாதிரி 120 செகண்ட்ஸ் உங்களுக்கு நாங்க தருவோம். 120 செகண்ட்ஸ்ல 3 பேர் விளையாடணும். 3 பேரும் இதை பண்ணி முடிச்சீங்கன்னா நீங்க தான் பிஸ்தா. ஓகேவா? இப்போ விளையாட போறோம். இது super family. ஸ்டார்ட் பண்ணிடலாமா? 3 2 1 ஸ்டார்ட்.
Super, super, fast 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 fast.
Time போயிட்டு இருக்கு, டைம் போயிட்டு இருக்கு. கலக்குங்க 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 கலக்குங்க. Come on come on come on, time போயிட்டு இருக்கு, டைம் போயிட்டு இருக்கு. ஃபாஸ்டா ஃபாஸ்டா. அடுத்து அடுத்தது வாங்க வாங்க வாங்க.
Super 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 super
super super, முடியுது முடியுது. Come on come on come on come on come on. நீ இப்படி வா, இங்க வா, இங்க வா.
super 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 super.
Super super super.
Bye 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 bye. Super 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 super.
Wow wow wow.
Meena Meena super super Meena super. Ah fast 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 Meena fast fast fast. நம்ம தான் வின் பண்ண. Bye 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 bye. Fast fast fast.
9 8 7 6 5 4 3 3 2 1. Time up, time up, time up. அவ்வளோதான். சார் எப்படிக்கா இருந்தது இந்த கேமு?
பார்க்க நின்று பார்க்குறப்ப நல்லா இருந்தது. ஆனால் விளையாட பார்க்குறப்ப தான் கொஞ்சம் டென்ஷன் பயங்கரம்.
பதட்டமா இருந்ததுல, டென்ஷனா இருந்ததுல. நீங்களும் நல்லா அடுக்குனீங்க, சூப்பரா பண்ணீங்க. 3 பேருக்கும் ஒரு பெரிய கைதட்டல். ஓகே, அடுத்தது மோகன் சார் ஃபேமிலியோட போயிட்டு நம்ம மோத போறோம். Welcome back to இது super family power by சத்யாவில் மொபைல் போன்கள். நம்ம ஃபைனல் கேமுக்குள்ளார வந்துட்டோம். ஃபைனல் கேமோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா லோ பேலன்ஸ். இந்த கேமுக்கு முன்னாடி நம்ம கூப்பிட போறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஃபைனல் கேம்ல மோகன் சார் ஃபேமிலி தான் கூப்பிட போறோம். சார் வாங்க, come on come on come on. Sir final கேமுக்குள்ளார வந்துட்டோம். உங்க ஆப்போசிட் டீம் அவங்களுக்கு கூப்பிடலாமா?
கூப்பிடலாம்.
ஓகேவா? Let's welcome Ramamurthy sir family. Come on come on come on come on come on. Ramamurthy sir, final கேமுக்கு வந்துட்டீங்க. இப்போ என்னன்னா அவங்களுக்கு நம்ம சவால் விட போறோம். ஓகேங்களா? ஃபைனல்ல நம்ம தான் ஜெயிப்போம்னு, நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு இவங்களுக்கு சவால் விடணும். நடுவுல நான் உட்காந்துடுறேன். என்ன சவால் விட்டுக்கிறீங்களா? Wow, super. தம்பி யார் ஜெயிப்பா?
எங்க டீம் தான் ஜெயிக்கும்.
பாத்தீங்கல்ல, சொல்லிடு, நாங்க தான் ஜெயிப்போம்.
நாங்க தான் ஜெயிப்போம்.
சும்மா விட்டுறாத, நாங்க தான் ஜெயிப்போம்.
நாங்க தான் ஜெயிப்போம்.
Okay okay okay, wait wait. Okay, நம்ம தான் ஜெயிக்கிறோம். ஓகேவா? இந்த கேமோட நேம் லோ பேலன்ஸ். இந்த கேமுக்கு பாத்தீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. இந்த பேஸ்கெட்ல பால் இருக்கா? இந்த பால் இருக்குல்ல, பாத்துக்குங்க மக்களே. இந்த பாலை வந்து அண்ணா ஒரு நிமிஷம் நீங்க இப்படி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க. ரெண்டு பால் எடுத்து இப்படி வைக்கணும். இதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு அழுங்காம குலுங்காம அப்படியே பத்திரமா ஒரு பொண்ணு மாதிரி கொண்டு போயிட்டு அந்த பக்கெட்ல போட்டுறணும். ஓகேங்களா? உங்க டீம்ல 4 பேர் விளையாடுவாங்க, உங்க டீம்ல 4 பேர் விளையாடுவாங்க. ஒவ்வொருத்தரா தான் போய் விளையாடணும். அது மட்டும் இல்லாம பிளேட்டும் பிளேட்டும் டச் ஆகக்கூடாது. ஓகேவா? இந்த வாரத்தோட சூப்பர் family யாருன்னு பார்க்க போறோம். அதுக்கான டைம் வந்துருச்சு. சார் பாத்துடலாமா? பாத்துடலாமா? ரெண்டு பேரும் பாத்துடலாமா? Okay, 3 2 1 start. Come on come on come on.
பெரியப்பா பெரியப்பா
Super family யாருன்னு பார்க்க போறோம். சூப்பர்.
பெரியப்பா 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 பெரியப்பா.
Wow wow, super super super. பொறுமையா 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 பொறுமையா. வா வா வா. Come on come on come on. Wow, super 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 super. வா வா வா.
அண்ணா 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 அண்ணா
பிரதர் மெதுவா மெதுவா.
Ramamurthy sir family போட்டாங்க. அடுத்து super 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 super. இந்த வாரத்தோட super family மோகன் sir family. Super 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 super. இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு Polyderma skin hair and slimming clinic Coimbatore, Trichy, Chennai வழங்கும் 5000 ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் உங்களுக்காக. அது மட்டும் இல்லைங்க, இவங்களும் சூப்பர் family தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கும் அதே வவுச்சர் நாங்க கொடுக்கிறோம். சூப்பர். இந்த வாரம் சிறப்பா அமைஞ்சது. அம்பத்தூர்ல இருக்கிற மோகன் சார் ஃபேமிலி தான் சூப்பர் ஃபேமிலியா வந்திருக்காங்க. இதே மாதிரி அடுத்த வாரம் இன்னொரு ஏரியால ஒரு சூப்பரான ஃபேமிலியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த் பாண்டியன் மற்றும் அந்த கான ஃபேமிலி. இது super family. Tata, bye.